ரெண்டாவது பிளேட்டு சாப்பிட்றீங்க இன்னைக்கு.
ஆமாம், நல்லா இருக்குது, அதனால் சாப்பிட்றேன். இது கொஞ்சம் சூடாக எடுத்துருவேன், டைஜஸ்ட் ஆகிற மாதிரி. ரெண்டு பிளேட்டுக்கு போயிட்டு இருந்தால் வேணாம், இது வேண்டாம், வேறு சூடாக எடுத்துக்கலாம்.
எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏப்பம் வந்துருச்சுன்னா டைஜஷன் ஆயிடுச்சு, மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா நமக்கு இப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக குடிப்பாங்கல்ல.
ம்.
பட் அது உண்மை கிடையாதான்.
ஆமாம்.
சுடு தண்ணி வேணாம், நான் வேணா ஒன்று பண்ணுறேன், உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிற மாதிரி ஒரு பொடி அரைச்சி கொடுக்குறேன். ஹஸ்பண்ட்க்கு பயங்கர ஹாப்பி. நான் வந்து கேட்ட உடனே வந்து இந்த பொடி ரெடி பண்ணி கொடுப்பேனா. ஏன்னா அவங்களுக்கு நேச்சுரலாக இது மாதிரி தண்ணியில் போட்டு குடிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த உடன் பவுல் எங்கே அக்கா வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு அப்பா எப்படி விளையாடுறாங்கன்னு அப்படியே மிக்சி ஜாரில் அது போட்டுடலாம். நல்லா பவுடராக அரைச்சாச்சு பாருங்க. கிளாஸாக ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம அந்த ஒரு எலும்பை போட்டு அப்படியே கடி கடி கடின்னு கடிக்குது.
இது வந்து சவுதியில் இருக்கிற கவாய் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
கவாய் இல்லை, வெந்நீர் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக ஒரு ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. 1 கிலோ பிரியாணி பண்ணேன் இன்னைக்கு. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இந்த ரதி வீட்டு மட்டன் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. நாங்கள் சாப்பிட்டாச்சு. ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட போகிறேன்னு சொன்னாங்க. மட்டன் பிரியாணி கொடுத்துடலாமா? எனக்கு இன்னைக்கு நம்ம பிரியாணி பண்ணோம் இல்லைங்க, எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, நம்மளோட rathi veedu பிரியாணியோட ஃப்ளாஷ்பேக் எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
ம்.
ஆமாம், அதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு சொல்கிறேன் கண்டிப்பாக. உங்களுக்கு பிடிக்குமா நம்ம வீட்டு பிரியாணி? பிடிக்கும்ல. உங்களுக்கு தான் ஒரே லெக் பீஸாக அந்த பீஸாக வருதுங்க. ஐ மீன் எலும்பு எலும்பாக வருது. இன்னும் கொஞ்சம் வைக்கட்டா பாருங்க, போதுமா?
போதும் போதும் போதும்ப்பா, போதும்.
இந்த கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 விசில் வச்சுட்டு இதில் அப்படியே போட்டுருவேன், ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இப்போ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், மஷ்ரூம் குழம்பு வந்து ரெசிபி கேட்டிருந்தாங்க. போன வீடியோவில் வந்து இட்லிக்கு மஷ்ரூம் குழம்பு தான் வச்சுருந்தேன். எப்படி இருக்கு
ம்.
பிரியாணி? நல்லா இருக்கா?
ஆஸ் யூஷுவல் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
ம், சரி சாப்பிடுங்க. ரெண்டாவது பிளேட்டு சாப்பிட்றீங்க இன்னைக்கு.
ஆமாம், நல்லா இருக்குது, அதனால் சாப்பிட்றேன்.
தண்ணி இந்தாங்க.
இது கொஞ்சம் சூடாக எடுத்துருவேன், டைஜஸ்ட் ஆகிற மாதிரி. ரெண்டு பிளேட்டுக்கு போயிட்டு இருந்தால் வேணாம், இது வேண்டாம், வேறு சூடாக எடுத்துக்கலாம்.
சூடானா அப்போ இன்னைக்கு வந்து ஆக்சுவலி ஒரு ரீல் பார்த்தேன்.
ம்.
என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு பெப்சி கோக்கு அது மாதிரி ஏதாவது இந்த சாஃப்ட் ட்ரிங்க் குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது குடிக்கும் போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏப்பம் வந்துருச்சுன்னா டைஜஷன் ஆயிடுச்சு, மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா நமக்கு இப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக குடிப்பாங்கல்ல.
ம். ஆமாம். ம்.
பட் அது உண்மை கிடையாதான்.
ஆமாம். ம்.
எனக்கு சயின்டிஃபிக்காக டீப்பாக போய் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல.
ம்.
ஆனால் அந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க் வந்து குடிக்கக்கூடாதான். அப்படி ஏப்பம் வந்தாலும் அது டைஜஷன் ஆகிறதுக்கான சைன் கிடையாது.
ஏன்? ம்.
நம்ம சாப்பிட்ட ஃபுட்டு டைஜஷன் ப்ராசஸ் ஆகிறதுக்கு 4 மணி நேரம் ஆகுமா.
ம்.
அப்போ தான் அது டைஜஷன் ஆயிடுச்சுன்னு ப்ராப்பராக அர்த்தம் போல். அதனால் இனி வந்து சாப்பிட்ட உடனே நைட்டு சாப்பிட்ருக்கேன், மட்டன் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், சிக்கன் சாப்பிட்ருக்கேன் அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து அந்த மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்லாம் எடுக்கக்கூடாது.
ம். ம். ம்.
வீட்லேயே நேச்சுரலாக டைஜஷனுக்கு ஏதாவது போட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா சுடு தண்ணி தானே கேட்டேன் இப்போ.
சுடு தண்ணி வேணாம், நான் வேணா ஒன்று பண்ணுறேன். நான் ஒரு 2-3 நாளாக நினச்சிட்டே இருந்தேன், ஒரு பொடி ஒன்று அரைச்சி அது நம்ம இந்த மாதிரி பிரியாணி கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வாக்கிங் போக முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் சாப்பிட்ற ட்ரிங்க்ல இருந்தே கொஞ்சம் ஏதாவது லைட்டாக உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கிற மாதிரி ஒரு பொடி அரைச்சி கொடுக்குறேன்.
ம் ம்
நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு அந்த வெறும் வெது வெது தண்ணி குடிக்காமல் அதை குடிச்சிருங்க.
ம்
ஆனால் அது not only டைஜஷன்னு சொல்ல முடியாது.
டைஜஷனுக்கா? ம்
நம்ம இதில் சாப்பிடும்போது இதில் நிறைய கலோரிஸ் இருக்குல்ல, இந்த பிரியாணியில் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணுறோம், ப்ரோட்டீன் இருக்குது மட்டன் சிக்கனில்.
ம் ம்
அப்போ வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் அதை எடுக்கும் போது ஓவர் கொழுப்பு உடம்புல சேராமல், உங்களுக்கு கொஞ்சம் கொழுப்பு உடம்புல சேராமல் அது மெயின்டைன் பண்ணுறதுக்கு, நம்மளோட உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் சூடாக எடுத்துட்டு வா போ.
ஐயோ ரெடி பண்ணணும் இனிமே தான். சரி ரெடி பண்ணி கொண்டு வரேன், வரேன் இருங்க.
ரெடி பண்ணி எடுத்துட்டு வா, நான் சாப்பிட்றதுக்குள்ள ரெடி பண்ணி எடுத்துட்டு வா போ.
நான் வந்து என்ன நினச்சேன்னா, தேர்ஸ்டே தானே, இன்னைக்கு கொஞ்ச நேரம் பார்க்குக்கு வந்து போயிட்டு வரலான்னு பார்த்தேன். கடைசியில் வந்து எனக்கு வேலை கொடுத்துட்டாங்க.
ஆ.
சரி பரவாயில்ல, இது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். கடகடன்னு நம்ம அந்த ட்ரிங்க் ரெடி பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிதமான தீயில வறுத்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். 1 2மா வெடிக்குது பாருங்கள், வெந்தயம் கொஞ்சம் கரிஞ்சிருச்சு. இதோட வந்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நம்ம சீரகமும் ஒரு 2 ஸ்பூன் கரெக்டாக போட்டுக்கணும். அப்படியே ஃப்ளேமை ஸ்லோவாக வச்சு நல்லா வந்துட்டு இதையும் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ட்ரையாக நம்ம ஆக்குறோம்ல இந்த வெந்தயம் சீரகம்லாம், இதை வந்து ட்ரையாக ஆக்கினாலும் நமக்குள்ளே கிடைக்கிற சத்து வந்து கிடைக்காதுன்னெலாம் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து நம்ம கிடைக்க வேண்டிய சத்து கிடைக்கும். இது எதுக்கு இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ண போகிறோம் அப்படின்னா, அதில் உள்ள ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கோ டக்குன்னு வந்து எடுத்து ஒரு ஸ்பூன் பவுட்ரு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதால தான் நம்ம ட்ரை பண்ணுறோம் இதை. இதுக்கு அடுத்தது வந்து 2 ஸ்பூன் தனியா இது கூட போட்டு அதே மாதிரியே வறுக்க போகிறோம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் அதே மாதிரியே நல்லா மிதமான தீயில வச்சு வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். தனியா வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி பேன் வந்து சூடாக இருக்கா, அதனால. அடுத்தது வந்து சுக்கு 2 ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாம், போதும். ஏன்னா காட்டம் அதிகமாக இருக்க வேண்டாம், போதும். என் ஹஸ்பண்ட்க்கு பயங்கர ஹாப்பி. நான் வந்து கேட்ட உடனே வந்து இந்த பொடி ரெடி பண்ணி கொடுப்பேனா. ஏன்னா அவங்களுக்கு நேச்சுரலாக இது மாதிரி தண்ணியில் போட்டு குடிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் தெரியுமா இந்த மாதிரி விஷயத்த? தம்பிக்கு வந்து இன்னைக்கு த்ரோட் பெயின். இந்த மாதிரிலாம் மெடிசனலாக லைட்டாக ஃபுட்டில் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா, இந்த குளிர் வேற இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, அவங்களும் எடுக்கலாம். பட் நம்ம ஒரு ஸ்பூனு வந்து போட்டு காய்க்கிறோம் அப்படின்னா, ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னா அவங்க வந்து கால் கிளாஸ் போல் இல்லைன்னா ஒரு சங்கு போல் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் ரெகுலராகவே. ஏன்னா எல்லாமே இது நேச்சுரல் பொருள்ன்றதால. இப்போ வெந்தயம்லாம் போட்டு நாங்கள் தண்ணியில் காய்ச்சணும் அப்படின்னா அந்த வெந்தய தண்ணி வந்து நாங்கள் அரை கிளாஸ் நானும் ஹஸ்பண்டும் குடிக்கிறோம் அப்படின்னா பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து ஒரு கால் கிளாஸ்க்கு கம்மியாக ஒரு வாய் கொடுத்துருவேன். இது வரைக்கும் எதுவுமே வந்து வேணான்னு சொல்லாமல் வாங்கி குடிச்சிருவாங்க. சுக்கும் வந்து கொஞ்சம் சூடாயிடுச்சு, கொஞ்சம் இருக்கட்டும் இருங்க. அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டை 4 இந்த அளவுக்கு போடலாம் அப்படின்னு இருக்கேன். 2 ஸ்பூனுக்கு இவ்வளோ போடலாம். லைட்டாக உடச்சி போட்டிங்கன்னா சீக்கிரம் அந்த சூடு ஏறிட்டு அரைக்கும் போது கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டுரும். பட்டையும் இந்த தட்டில் சேர்த்துக்கலாம் நம்ம. 2 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பட்டை, இது 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் தனியா, கொஞ்சமாக சுக்கு. நான் வீடியோவில் சொல்லும் போது ஹஸ்பண்ட் கேட்டுக்கிட்டே இருந்துட்டாங்க, பார்க்குக்கு போகணுன்னு சொன்னியே வா போயிட்டு வந்துடலாம், அது ஆறட்டும் அப்படின்னாங்க. நாங்கள் அப்படியே கிளம்பி கொஞ்சம் பார்க்குக்கு ஒரு 1/2 an hour போயிட்டு வந்துட்டு vlog continue பண்ணுறோம்.
ஆமாம்,
போகலாம் வாங்க, நீங்களும் வாங்க போகலாம். வெளியில் அவுட்டோர்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. என்னப்பா
இல்லையா?
எடுக்கணும் இப்போ வரேன். டைம் வந்து இப்போ வந்து ஒரு 8:30 மணி ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப கிளைமேட் நல்லா இருக்கா. 1/2 an hour போயிட்டு ஒரு வாக்கிங், ஆக்சுவலி வாக்கிங் வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றணும், அதனால வந்து பார்க்குக்கு வந்தாச்சு. நம்ம டைம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா பார்க்கில் ஆள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்க. பார்க்குக்கு வந்தாச்சு. அப்படியே ஒரு 1/2 an hour நடந்துட்டு நான் உங்களை திருப்பி வந்து மீட் பண்ணுறேன்.
இவன் நம்ம வீட்டுக்கு வந்து செல்ஃபிலாம் எடுத்த ஞாபகம் இல்ல?
2 o'clock வரைக்கும் விளையாடிருக்கேன்.
அங்கெல்லாம் இல்லாதப்பையா
ஆமாம் ஆமாம், ரைட். ஆ, நீ ஆடுமா.
எப்படி ஆடணும் சொல்லுங்க, எப்படி ஆடணும் வாயால சொல்லுங்க.
அதான் இப்படியே ஆடணும்.
விளையாடு இங்க இருந்து பேசுறது ஈஸியா பேசலாம், அங்க போய் விளையாண்டாதான் தெரியும். என்னம்மா அப்படிதானே இல்லையா?
மூமெண்ட் இருந்தால் தான் வரும். அடிச்சான் பாரு, அது மாதிரி அடி தர்ஷன்.
பாரு அப்பா எப்படி விளையாடுறாங்கன்னு. ஆ
அடி அடி, இதான்டா அடி, இப்படி தான் அடிக்கணும்.
பாரு, இன்னும் உள்ள இதுக்குள்ளே போயிடுவீங்க போலங்க நீங்கள். இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அப்படியே மிக்சி ஜாரில் அது போட்டுடலாம். நல்லா ஒரு கோர்ஸ் நாங்கள் சொல்லுவாங்க, ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். அப்படியே நல்லா பவுடராக அரைச்சாச்சு. நல்லா இந்த அளவுக்கு பவுடராக இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. இது கூடவே வந்து நான் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்பூன்லாம் கிடையாது. அப்படியே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு நம்ம ஒரு காற்று போகாத டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் உள்ள ஈரப்பதத்தெல்லாம் நம்ம எடுத்துட்டோம், அதனால் ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் நம்ம. நான் வந்து இந்த கிளாஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ நாங்கள் நைட்டு 9 மணி ஆயிடுச்சு இப்போது. அதனால் ஒரு அரை அரை கிளாஸ் மட்டும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானு. மேபி ஈவினிங் டீ டைம்லலாம் குடித்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு கிளாஸ் குடிக்கலாம் தாராளமாக. இது 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன்னா அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன், இவ்வளோதான். இதை போட்டுட்டு இது நல்லா ஒரு கிளாஸ் வர்ற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் தண்ணியை வந்து வற்ற விட்டுறணும், நல்லா கொதிக்க விடணும். இது ஒரு டப்பாவில் கொட்டி வச்சிடலாம் நம்ம. நல்லா கொதிக்குது பாருங்க. ஒரு கிளாஸாக ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் நம்ம.
என்ன மயிலோ?
ஹஸ்பண்ட் வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு. என்ன ஹாப்பி தானே? காதில் என்ன வச்சுருக்கீங்க? காதில் ப்ளூடூத்.
ப்ளூடூத்.
ஹஸ்பண்ட் எப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கும் அப்படியே சந்தோஷப்பட்டுருவாங்க. கேட்ட உடனே செஞ்சு கொடுத்துட்டா ஒரு சந்தோஷம், அப்படிதானே?
ஆமாம்.
ஒரு எலும்பை போட்டு அப்படியே கடி கடி கடின்னு கடிக்குது. என்ன மயிலோ
அட போங்கடா, நீங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டு எனக்கு எலும்பு போட்டீங்க. இருந்தாலும் நான் கடி கடின்னு கடிச்சிக்கிறேன்.
இது என்ன அதுக்கு மெமிக்ரி பண்றீங்களா?
ம்.
அது கூட கேட்காது அது. ஐயோ கடவுளே, இங்க பாருங்க என்ன நடக்குது. நல்லா வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்தாங்கப்பா,
இவ்வளோ சூடாக இருக்குது.
இப்போதான் ஃபில்டர் பண்ணி கொண்டு வரேன். நீங்கள் கேட்டது ரெடி ஆயிடுச்சு. இது குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
உனக்கு கிடையாது, this is for me. இது வந்து சவுதியில் இருக்கிற கவாய் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
கவா இல்லை, பசங்க கிட்ட கேளுங்க சொல்லுவாங்க.
ம்.
அது பேர் என்ன தர்ஷன்?
காவா.
காவா.
நாங்கள் வந்து ஹவாய் தீவில் இருக்கிற மாதிரி கவா
<laughs>
காவா. ஓகே,
காவா. அதாவது குட்டி கிளாஸில் தான் ஊற்றி குடிப்பாங்க.
அதுவும் இப்படி தான் மெடிசனாக தான் இருக்கும்.
எப்படி இருக்கு? இதில் நீங்கள் வந்து உப்பு போடணுன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட்டுக்கு சால்ட்டு போடணுன்னா போட்டுக்கலாம்.
எப்படி
நான் உங்களுக்கான சால்ட்டு போடலை.
உனக்கு
எனக்கு இவ்வளோ சூடு நான் குடிக்க மாட்டேன்.
சும்மா ட்ரை பண்ணி பாரு.
கொஞ்சம் டீ காஃபி ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி இதுவே எடுக்கலாம் போல். ஒன்றும் டேஸ்டெல்லாம் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு எதுவுமே தெரியாது. மருந்து குடிக்கிற மாதிரியெல்லாம் கூட இருக்காது. வெந்நீர் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
இருக்கு.
லைட்டாக ஒரு ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். ஒரு சிறு கசப்பு நம்ம வெந்தயம் போட்டிருக்கிறதால இருக்குது. மற்றபடி இது ஓகே தான்.
கசப்பெல்லாம் ஒன்றும் இல்லை,
லைட்டாக தண்ணினா சுடு தண்ணியில் கசப்பு இருக்காது இல்லைப்பா, அந்த மாதிரி சொல்கிறேன் நான்.
இது கசப்பு இல்லைன்னு சொல்கிறான்.
கசப்பு ஆமாம், அதுவும் கரெக்டு தான். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பிரியாணி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
அது வேணா கரெக்டு தான். பிரியாணி இந்த ஹெவியாக அப்பப்போ வந்துட்டு நான்வெஜ் எடுக்கிறோம், அன்டைமில் நைட் ஷிஃப்டாக இருக்குது, ஒர்க்கில் இருக்கிறவங்கலாம் வந்துட்டு ஏதாவது ஃபுட்டில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அதில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரிங்காக வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நீ ஏன் ஒரு எபிசோடு மாதிரி போடக்கூடாது இதெல்லாம்?
ஐயோ வேணாங்க, நம்மளோட இது வந்து கம்ப்ளீட்டாக lifestyle, daily routine, vlog channel, cooking. நம்மளோட மினி vlog ரொம்ப நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க குக்கிங் வீடியோஸுக்கு.
இது இப்போ நான் வந்து கேட்டதை நான் கேட்டதுக்காக இது ஒன்று வந்துச்சு.
Thank you so much.
அப்போ நம்ம டெய்லி ஏதாவது ஒன்று புதுசு புதுசாக கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். அவங்ககிட்ட செஞ்சு கொடுத்துட்டே இரு எனக்கு.
சரி, நீங்கள் ஹாப்பியா?
சுடு தண்ணி தானே இது?
நீங்கள் ஹாப்பியா இல்லையா?
நான் என்ன கேட்டேன்? சுடு தண்ணி தானே இது? பிரியாணி இல்லைல்ல?
என்னோட கான்செப்ட் என்ன தெரியுமா?
ம்.
சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சந்தோஷப்படணும். இன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் கேட்ட உடனே செஞ்சு கொடுத்துட்டேன்னா அதனால அவங்க பயங்கர ஹாப்பி அப்படின்றது எனக்கு தெரியும்.
அப்படியா?
அஞ்சரை பெட்டிக்கு பக்கத்தில் இந்த டப்பாவை வச்சுருக்கேன். அஞ்சரை பெட்டியை எடுத்து தனித்தனியாக இனி போட வேண்டாம். அப்படியே அதை எடுத்தோமா, கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டோமா, அரை ஸ்பூன் போட்டோமா, குடிச்சோமா அப்படின்னு இருக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களாம் வந்து தாராளமாக ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்து நீங்கள் 1 லிட்ரு தண்ணி குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 லிட்ரு தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு அரை லிட்ரு ஆக்கிட்டு அப்படியே சூடாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் மாதிரி இதை எடுத்துக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ற அந்த ஃபுட்டோட அந்த வெயிட்டும் ஏறாது, உடம்பு வெயிட்டும் ஏறாது. ப்ளஸ் வந்து அந்த லேசினஸ் இல்லாமல் பிரிஸ்காகவே இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்க வீட்டில்.
அப்போ இப்போ நான் இது நீ சாப்பிட்டுனா நீ நைட்டு தூங்க மாட்டியா?
ஏன்
முழிச்சிட்டே இருப்பியா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றியா?
இல்லை, அப்படி இல்லை. இப்போது சில பேர் டீ காஃபிக்கு அடிக்டாக இருப்பாங்கல்ல, அப்போ ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றப்ப இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
அதுக்காக ஹோப்ஃபுல்லி இந்த vlog வந்து எங்களோட ஜேர்னியில் ஒரு பார்ட்டு, ஹஸ்பண்ட் கேட்டாங்கன்னு சடனாக வந்து பண்ண விஷயம்.
நல்லா இருக்கும். இது
அடுத்தடுத்த எவ்ரிடே மினி vlogல நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும்
இப்போ நான் குடிச்சேன், அது கூட எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
நான் அதுக்கு ஏப்பத்துக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலன்னா மறுபடியும் போய் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்படுறீங்கன்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது.
இதுவும் கடந்து போகும்.
சத்தமா மணி 9:30 ஆயிடுச்சுன்னு சத்தத்தை காணும். இன்னொரு வாட்டி சொல்லுங்க, ஒன்ஸ் அகைன்.
இந்த அந்த ட்ரிங்க் சாப்பிட்டோம்ல, அப்படியே தூக்கத்துக்கு போகிறோம். இதுவும் கடந்து போகும்.
ஆமாம், பை பை பாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
பாய்.
நிறைய பேர் நம்மளோட கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருளுக்கெலாம் வந்துட்டு லிங்க் கேட்குறீங்க. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பில் தான் வாங்குவேன். பட் இந்த டப்பாவை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் வந்துட்டு இது அமேசானில் வாங்கியிருந்தேன். அது மாதிரி சில ஃபியூ திங்ஸ் தான் வாங்கியிருப்பேன். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் வாங்கியிருப்பேன், கடையில் தான் வாங்கியிருப்பேன். பவுலு வந்து ரொம்ப மோஸ்ட் கேட்டுகிட்டே இருக்கிறது இந்த உடன் பவுல் எங்கே அக்கா வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு லோக்கல் ஷாப்பில் ஐக்கியா இருக்கு இல்லையா, ஐக்கியாவில் தான் வாங்கினோம். ஆன்லைனில் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இருங்க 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 ஒரு நிமிஷம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்புறம் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இது மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் சைனிங் அவுட், பை பை.